மெயினா பார்ப்பான். கர்த்தர் உங்களை நிறுத்தி, உங்களை நிறுத்தி, நீ பார்க்க சாதாரணமானவாய் தான் இருப்பாய், நீ பார்க்க அற்பமானவனாய் தான் இருப்பாய், ஆனா உன்னை நிறுத்தி தான் கர்த்தர் சில காரியத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க போறார். ஒரு விஷயம், உங்க வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, என்னை நிறுத்தி முற்றுப்புள்ளி வைங்க ஆண்டவரே, என்னை நிறுத்தி முற்றுப்புள்ளி வைப்பீராக. ஆமென். நேரம் அதிகம் போகிறது, நான் செய்திக்குள் போகி கொஞ்சம் வேகமா சொல்லி நான் சீக்கிரமாய் முடிக்க விரும்புகிறேன். ஏன் இங்க கிதியோனை கர்த்தர் செலக்ட் பண்றார்? வேற ஜனமே இல்லையா அந்த இஸ்ரவேல் கூட்டத்துல? ஏன் கர்த்தர் கிதியோனே ஒன்னதான் நிறுத்தணும்னு சொல்லிட்டு இவ்வளவு தீவிரமாய் அவனை அனுப்பிவிட காரணம் என்ன? அதே வசனத்தை நாம் திரும்ப வாசிக்கலாம். நியாயாதிபதிகள் ஆறாவது அதிகாரத்தின் பதினொன்றாவது வசனம்.
அதற்கு பின்பு கர்த்தருடைய தூதனானவர் வந்து அபியேஸ்ரியனான யோவாசின் ஊராகிய ஓப்ராவில் இருக்கும் ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் உட்கார்ந்தார்.
நல்ல கவனிங்க, இந்த இந்த வசனத்தில் ஒவ்வொரு வார்த்தையும் சொ- ஒரு கர்வாலின் மரத்தின் கீழ் யார் வந்து உட்கார்ந்தார்? கர்த்தருடைய தூதனானவர். அடுத்து தொடர்ந்து வாசிங்கள். அப்பொழுது ஆ
அவனுடைய குமாரன் கிதியோன் கோதுமையை மீதியானியரின் கைக்கு தப்புவிக்கிறதற்காக ஆலைக்கு சமீபமாய் அதை போரடித்தான்.
ம் ம் ஓகே, இங்க இப்ப எத்தனை பேர் இருக்கிறான்? யாரெல்லாம் இருக்கிறா? கர்த்தருடைய தூதன் ரெண்டாவது. அப்ப இந்த வசனத்துல ஒண்ணு தெரியுது, வேற யாருமே இல்ல. ஏன் கிதியோனை மட்டும் செலக்ட் பண்றாருன்னா, ஏன் கிதியோனை தான் செலக்ட் பண்றாருன்னா, கர்த்தர் வந்து இந்த குடும்பத்துல இத்தனை சத்துருக்கள் நடுவுல ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோட சொல்ல விரும்புறேன், தேவனுக்காய் நிற்கிற இவனை ஒருத்தனை தான் பார்த்தார், வேற யாரையுமே பார்க்கல. கிதியோன் மட்டும் போரடித்ததை அவர் கண்டார். கர்த்தர் இந்த குடும்பத்துல யாரை பார்க்கிறார்னா, அதாவது அனுகூலமா இருக்கும்போது போரடிக்க அநேகர் உண்டு, அனுகூலம் இருக்கும்போது ஆராதிக்க அநேகர் உண்டு, ஆனா நெருக்கத்தில் ஆராதிக்கிற தேவை. இந்த குடும்பத்துல இத்தனை பிரச்சனை நடுவுல அத்தனை பேரும் பயந்து வீட்டுக்குள்ள இருக்கும்போது இவன் ஒருத்தன் தான் தைரியமா நின்று போராடித்துக் கொண்டிருக்கிறான். எத்தனை நிந்தைகள் வந்தாலும், எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும், யார் எனக்கு விரோதமா எழும்பினாலும், எத்தனை போராட்டங்கள் எனக்கு வந்தாலும், நான் கர்த்தருக்காய் நிற்பேன் என்று ஒருவன் நின்றான் பாருங்க, அவனை கொண்டு கர்த்தர் முற்றுப்புள்ளி வைக்க போகிறார். அவனை கொண்டு தான் கர்த்தர் முற்றுப்புள்ளி வைக்க போகிறார். ஹல்லேலூயா. இவன் கூட போரடிக்கிறதற்கு கூட யாரும் கிடையாது. இவன் கூட போரடிக்க யாரும், இவன் தனியாய் கர்த்தர் வந்து பார்க்கிறது யாரை பார்க்கிறார்னா அவனை தான் பார்க்கிறார். ஆமா, இந்த வார்த்தையை நான் இப்படி சொல்ல விரும்புகிறேன். தனியாய் மீதியானியரின் கைக்கு தப்புவிக்க போரடித்த அந்த கிதியோனை கொண்டு ஒரு மனுஷனை முறியடிப்பது போல கர்த்தர் எல்லா மீதியானியரையும் முறியடித்தார். ஆமா, தனியா சில காரியத்தை சந்திக்கிறான், தனியாய் கர்த்தருக்காய் சில காரியத்தை சகிக்கிறான், தனியாய் கர்த்தருக்காய் சில காரியத்தை அவன் ஏற்றுக்கொள்ளுகிறான். வேற யாருக்கு இப்படி வந்து நிற்கிறதுக்கு தைரியம் இல்ல. ஏன் இந்த வார்த்தையை சொல்லுகிறேன் என்றால், அன்பு உள்ளங்களே, சில குடும்பத்துல சில சில சகோதரர்கள் சில சகோதரிகள் தனியா சில காரியத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க கர்த்தருக்காக.
எல்லாத்தையும் தனியா ஃபேஸ் பண்றீங்க. மற்ற எல்லா காரியத்தையும் செய்வதற்கு எல்லாரும் அநேகர் உண்டு. ஆனா தேவனுக்கு அடுத்த காரியத்துல, சத்துரு எதிர்த்து நிற்கிற காரியத்துல, ரட்சிப்பு என் குடும்பத்தில் உண்டாக்குகிற காரியத்துல தனியா நின்னு ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிற சில உள்ளம் இந்த கூட்டத்தில் உண்டு. தனியா சில காரியத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிற சில உண்டு. அந்த உள்ளத்தை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை கொண்டு சில முற்றுப்புள்ளி கர்த்தர் வைக்க போகிறார். ஆமென். தனியா ஃபேஸ் பண்றான், தனியா ஃபேஸ் பண்றான். ஆமென். மீதியானியர் என்பது ஒரு ஆள் அல்ல, ஒரு கூட்டம். இந்த கூட்டத்தின் நடுவுல, இத்தனை நெருக்கத்தின் நடுவுல என் கூட யாரெல்லாம் வாராங்க அப்படி அல்ல, என்ன நடந்தாலும் பாத்துக்கிறேன், நான் ஆண்டவருக்கு அனுப்பேன். குடும்பத்துல ஒருவராய் ரட்சிக்கப்பட்டு வந்திருக்கிற அன்பு உள்ளமே சொல்றேன், எத்தனை நெருக்கங்கள் வந்து ஊர்ல இருந்து ஒதுக்கி வச்ச பிறகும், உலகத்துல இருந்து ஒதுக்கி வச்ச பிறகும், உன்னதற்காக விடாம தனியா நின்னு ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிற உள்ளமே, உன்னை கொண்டு கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய போறா. உன்னை கொண்டு கர்த்தர் தனித்துவமான பெரிய காரியத்தை செய்ய போறா. ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரத்தெல்லாம் பாருங்க, தாவீதை பாருங்க. குடும்பத்துல வேற யாருமே இல்லை, ஏழு பேர் உண்டு இன்னும். ஆனா அந்த ஏழு பேரும் ஒன்னா நிக்கிறாங்க, இவன் தனியா நிக்கிறான். ஆமென். மத்த ஏழு பேரும் ஒன்னா நிக்கிறாங்க, இவன் தனியா நிக்கிறான். தனியா நிக்கிற இவனை கொண்டுதான் கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய தொடங்கினான். யோசேப்பின் வாழ்க்கையை பாருங்க, மற்ற பத்து பேரும் ஒன்னா நிக்கிறாங்க, இவன் தனியா நிக்கிறான். தனியா நிக்கிற இவனை கொண்டுதான் கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய துவங்கினார். எலியாவை பாருங்கள், நானூத்தி ஐம்பது தீர்க்கதரிசிகள் ஒன்னா நிக்கிறாங்க, இவன் தனியா நிக்கிறான். தனியா நின்னு அந்த எலியாவை கொண்டுதான் கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய துவங்கினார். மோசேயின் வாழ்க்கையை பாருங்க, மோசே தனியா வனாந்தரத்தில் இருக்கிறார். மிரியாமும் உண்டு, ஆரோனும் உண்டு. மோசே பிறந்த பிறகு எல்லாத்தையுமே தனியாக ஃபேஸ் பண்ணார். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அவன் பெற்றோரை பார்க்கவில்லை, சகோதரரை பார்க்கவில்லை, சகோதரர் எல்லாமே தனியா ஃபேஸ் பண்ண வேண்டியது இருந்துச்சு. அத்தனை தனியா ஃபேஸ் பண்ண, தனியா நின்ன அந்த மோசே தான் ஆமென் பார்வோனுடைய தலையை நசுக்கத்தக்கதாய் கர்த்தர் எடுத்து பயன்படுத்தினார். அன்புள்ளமே, கர்த்தருக்கென்று சில காரியத்தை நீ தனியா இன்னைக்கு ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறேனா, இயேசுவின் நாமத்துல சொல்றேன், உன்னை கொண்டு கர்த்தர் செய்ய போகிற காரியம் பயங்கரமா இருக்க போகிறது என்று விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி ஆமென் என்று சொல். தனியா ஃபேஸ் பண்றான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். இன்னும் சொல்ல போனா சில நபர்களை அவன் கூட நிக்கிறது கூட கர்த்தர் அனுமதிக்கல, தனியா ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறான். ஏன் கிதியோனை பயன்படுத்த விரும்புறீங்க ஆண்டவரே? அவன் இந்த குடும்பத்துல தனியா நின்னு ஃபேஸ் பண்றான். ஆமென். தனியா நின்னு குடும்பத்தின் பாரத்தை சுமந்து கொண்டு, குடும்பத்தின் பிரச்சனைகளை சுமந்து கொண்டு, மற்ற யாரும் உங்க கூட ஜெபிக்கிறதுக்கு கூட இல்ல, மற்ற யாரும் உங்க கூட விசுவாசத்துல நிற்கிறது கூட இல்ல, தனியா அந்த ரங்கத்துல கண்ணீரோடு போரடித்துக் கொண்டிருக்கிற சில உள்ளத்திற்கு நான் ஆண்டவர் இந்த காலை நேரத்துல தீர்க்க தரிசனமா சொல்ல வைக்கிறேன், உன்னை வெளியில கொண்டு வரப்போகிறா, நீ யார் என்பதை நிரூபிக்க போகிறார். உன் மதிப்பு என்ன என்பதை காண்பிக்க போகிறார். உன்மேல் இருக்கிற அபிஷேகம் என்ன என்பதை காண்பிக்க போகிறார். விசுவாசிக்கிற உள்ளமே கம்பீரித்து ஆர்ப்பரி. கர்த்தருடைய அபிஷேகம் உன்னை பலப்படுத்த போகிறது. கர்த்தருடைய அபிஷேகம் உன்னை நிலைநிறுத்த போகிறது. நீ புறப்பட வேண்டிய காலம் இது. நீ பலப்பட வேண்டிய காலம் இது. நீ போராட வேண்டிய காலம் இது. இது உனக்கான காலம். ஹல்லேலூயா. நீங்க எழும்பாதது வர, இனி நீ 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 வெளியில தெரியாதது வர மீதியானியர் போராடி கொண்டுதான் இருப்பான். நீ மறைந்தது போதும். இன்னைக்கு உங்க ஜெபம் மாறட்டும். என்னை வெளியில கொண்டு வாங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. என்னை வெளியில கொண்டு வாங்க. கர்த்தர் உன்னை கொண்டு வர போகிறார். விசுவாசிக்கிறவங்க ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். பாருங்க, இந்த யோசேப்பின் வாழ்க்கை இன்னைக்கு தியானிக்கும் போது அதில் ஒரு வார்த்தை என்னை ரொம்ப தொட்டது. ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரத்துல சகோதரர்கள்லாம் வந்து நின்று இப்பொழுது யோசேப்புக்கு சகோதரர்களை பார்த்ததும் உள்ள தாங்கல. வேதம் சொல்லுகிறது, ஒன்றாவது வசனத்தை வாசிங்கள்.
அப்பொழுது யோசேப்பு தன் அருகே நின்ற எல்லாருக்கும் முன்பாக தன்னை அடக்கிக் கொண்டிருக்க கூடாமல் யாவரையும் என்னை விட்டு வெளியே போக பண்ணி.
ம் அடக்கி கொண்டிருக்க கூடாமல் யாவரையும், அதாவது மத்த எல்லாரையும் வெளியே போக சொல்லிட்டு, யோசேப்பு தன் சகோதரருக்கு தன்னை வெளிப்படுத்துகையில் ஒருவனும்,
யோசேப்பு தன் சகோதரருக்கு ஒருவரும் அவன் அருகில் நிற்கவில்லை.
இதுதான் யோசேப்புடைய உண்மையான லைஃப். அவன் வீட்டில இருந்து தன் சகோதரர்களுக்கு தன்னை காண்பிக்கிறது வரையிலும் அவன் பக்கத்துல ஒரு ஆள் கூட நிக்க மாட்டாங்க. அதாவது இன்னும் நான் சொல்ல போனா, தரிசனம் நிறைவேறுகிறது வரையிலும் தரிசனத்துக்காய் நின்றவனோடு ஒருத்தன் கூட நிக்க மாட்டான். இது கர்த்தர் அனுமதிக்கிறது. தரிசனம் நிறைவே, இந்த வார்த்தையை நான் ரிப்பீட் பண்றேன். தரிசனம் நிறைவேறும் வரையிலும் தரிசனத்தில் நடக்கிறவனுக்காக அவன் கூட நிற்கிறதுக்கு ஒரு நபரும் கூட நிற்க மாட்டாங்க. ஒரு ஆள் இல்லைன்ட்டு தரிசனம் நிறைவேறாம போகாது. தரிசனம் நிறைவேறின பிறகு விலகின அத்தனை பேரையும் கர்த்தர் உன் பக்கத்துல கொண்டு வருவான். விலகின அத்தனை பேரையும் கர்த்தர் உன் பக்கத்துல வெளியே கொண்டு வருவான். நீ வெளிப்படும் வரையிலும் தான், அவன் தன்னை வெளிப்படுத்துகிறது வரையிலும் யாரும் அவன் பக்கத்துல நிக்கல. அவன் வெளிப்படுத்தின பிறகு நான்காவது வசனம் சொல்லப்படுகிறது, யோசேப்பு தன் சகோதரரை நோக்கி என் கிட்ட வாருங்கள். அவர்கள் கிட்ட போனார்கள். பதினஞ்சாவது வசனம், பின்பு தன் சகோதரர் யாவரையும் முத்தம் செய்து அவர்களையும் கட்டிக்கொண்டு அழுதான். அதற்கு பின் அவன் சகோதரர் அவனோடு. எத்தனை பேர் விசுவாசித்தார்? இவன் வந்தாலே பகைச்சவங்க இப்ப அவன் கூட பேசணும்னு விரும்புறாங்க. சில உள்ளத்திற்கு இந்த வார்த்தையை நான் தைரியமா சொல்றேன். நீ வேண்டான்னு பகைச்ச அநேக உள்ளம் நீ தான் வேணும்னு சொல்லி தேடி வர போகிறது. ஆமா, நீ வெளிவா, நீ புறப்படு, நீ தேவைப்படும் காலம் இது. விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னை எழும்ப பண்ணும் ஆண்டவர் என்னோடு இருப்பதா.
நான் எழும்புவேன் அவர் பலத்தால், என்னை எழும்ப பண்ணும் ஆண்டவர். ஓ, நான் எழும்புவேன், நான் எழும்புவேன். நீ வெளி, அதாவது நீ யாருங்கிறது வெளி வருகிறது வரைக்கும் கிதியோனே நீ தனியா தான் இருப்ப. ஆனா நீ யாருங்கிறது வெளி வந்துருச்சுன்னா, நான் வாசிக்க கேட்டோமே, ஜனங்கள் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நீயே எங்களை ஆளுகை செய்ய சொல்லுவாங்க. ஏன் இந்த வார்த்தையை சொல்றேன்னா, நீ வெளி வர வேண்டிய காலம் இது. உன்னை வெளிப்படுத்த போற காலம் இது. உனக்குள்ள இருக்கிற அபிஷேகத்தையும் உனக்குள்ள இருக்கிற அழைப்பையும் உனக்குள்ள இருக்கிற தேவ கிருபைகளையும் கர்த்தர் வெளிப்படுத்துகிற காலம் இது. ஹல்லேலூயா. ஆண்டவர் ஆண்டவர் வந்து கிதியோனை தான் ஃபோர்ஸ் பண்றார், வேற ஒரு நபரும் இல்லையா. அவன் ஒருத்தன் தனியா இருந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறான். தனியா இந்த குடும்பத்துல சில காரியத்தை ஃபேஸ் பண்றான். தனியா இந்த குடும்பத்துல சத்துருக்களுக்கு அனுமதி, சத்துருக்களுக்கு அனுகூலமா இல்ல, தன் ஜனத்திற்கு ரட்சிப்புக்காக, தன் குடும்பத்தின் ரட்சிப்புக்காக, தன் குடும்பத்துல தேவ நன்மை உண்டாகும்படியாக, தன் குடும்பத்தில் இருக்கிறவங்க தேவனால் ஆசீர்வதிக்கப்படும்படியாக இவன் தனியாய் நின்று போரடித்த இவனை கொண்டு தன் குடும்பத்திற்கு மட்டுமல்ல ஒரு தேசத்திற்கே கர்த்தர் ரட்சிப்பை கட்டளையிடுறார். ஹல்லேலூயா. அதுக்கு தான் வெளியில கொண்டு வரார். நீ மறைந்திருந்தது போதும், வெளியில கொண்டு வர்றார். ஹல்லேலூயா. தனியாய் தேவ சமூகத்திலே நிற்கிறவனை தான் கர்த்தர் சத்துருக்களுக்கு முன்பாக நிறுத்தி தலையை உயர்த்தினார். தனியா நிக்கிறான் அவன், தனியா நிக்கிறான். சில இடத்துல கர்த்தர் உங்களை தனியா நிக்க வச்சிருக்கிறார். ஒரு மொர்தெகாய் தனியா தேவனுக்கு என்று நின்றதுனால ஒரு பெரிய ஒரு ஆமான் எழும்பி போரா போராடுறான். அவன் தனியா நின்றதை பார்த்த ஆண்டவர் அத்தனை சத்துருக்களை முறியடித்து அந்த ஆமானை தான் எல்லா கண் சாரி மொர்தெகாய் எல்லா கண்களுக்கு முன்பாக உயர்த்தினான். அவன் தனியா நிற்கிறார். அப்படின்னு அடுத்த ஒரு கேள்வி கேட்கலாம், உண்மையிலே தனியா இருக்கிற என்னை கொண்டு கர்த்தருக்கு இதை செய்ய முடியுமா? அதுதான் கிதியோன் கேட்டார். என்ன கேட்டார்னா, ஆண்டவர் இப்பொழுது வந்து பேசிட்டு இருக்கும்போது பதிமூன்றாவது வசனத்துல சொல்றாரு, முதல் வார்த்தை வாசிங்கள்.
அப்பொழுது கிதியோன் அவரை நோக்கி, ஆ என் ஆண்டவனே, கர்த்தர் எங்களோட இருந்தால் இவையெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானேன்?
ம் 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 ம்
கர்த்தர் எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வரவில்லையா என்று எங்கள் பிதாக்கள் எங்களுக்கு விவரித்து சொன்ன அவருடைய அற்புதங்கள் எல்லாம் எங்கே?
ம் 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 இப்பொழுது கர்த்தர் எங்களை கைவிட்டு மீதியானியர் கையில் எங்களை ஒப்பு கொடுத்தார்.
இப்பொழுது கர்த்தர் எங்களை கைவிட்டு எங்களை ஒப்பு கொடுத்தாரே.
எப்ப இந்த வார்த்தை சொல்றாருன்னா, அவன் போர் அடிக்கிறத பார்த்ததும் ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி பன்னிரெண்டாவது வசனம், பராக்கிரமசாலி கர்த்தர் உன்னோட இருக்கிறார். உடனேதான் கிதியோன் புலம்புறார், ஆண்டவரே நீர் என் கூட இருந்தா ஏன் இதெல்லாம் நேரிடுது? நீங்க என் கூட இருந்தா ஏன் எங்களை இப்படி விட்டு கொடுத்தீங்க? நீங்க என் கூட இருந்தா ஏன் ஆண்டவர் இப்படி ஒரு சோதனை? இப்படி பேசிட்டு இருக்கும்போது அடுத்த வார்த்தை ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தர் அவரை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு நிப்போ, நீ இஸ்ரவேல் மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பா, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா? பதினஞ்சாவது வசனத்தை வாசிங்கள்.
அதற்கு அவன், ஆ என் ஆண்டவரே, நான் இஸ்ரவேலை இதோ மனாசேயில் என் குடும்பம் மிகவும் எளியது,
ஆ. ம். நான் இஸ்ரவேலை எதினால் ரட்சிப்பேன்? இதோ மனாசேயில் என் குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டில் நான் எல்லாரிலும் சிறியவன் என்றான்.
சிறிய.
இந்த வசனத்தை நான் அப்படியே கீழ இருந்து மேல எடுக்க விரும்புறேன். ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை அனுப்புறேன், நீ உனக்கு இருக்கிற பலத்தோட போ, உன்னை கொண்டு நான் ஒரு மனுஷனை முறியடிக்கிறது போல மொத்த மீதியானியர் உன் கூட இன்னும் ஒரு கூட்டத்தை தருவேன்லாம் ஆண்டவர் சொல்லல. கூட்டம் வந்துச்சு, ஆனா கூட்டத்தை தருவேன் ஆண்டவர் சொல்லல. ஆண்டவர் சொல்ல, ஒரு மனுஷன் முறி நீ முறியடிப்ப அப்படிதான். அதனாலதான் எல்லாரும் சொல்லும்போது என்ன சொல்ல, கர்த்தருடைய பட்டயமே கிதியோனின் பட்டயம். அந்த இடத்துல வேற யாருக்கு பேரும் உச்சரிக்கப்படல. ஒருவனை கொண்டு, உன் ஒருவனை கொண்டு நான் உன் குடும்பத்துல எல்லா காரியத்துக்கும் முற்றுப்புள்ளி வைப்பேன்பா.